ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கங்க. நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தன் முன்ன பின்ன தெரியாதவன் வந்து இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு ஃபோனை கொடுத்தான். என் ஃபோன் மேல் பாக்கெட்டில் போட்டிருந்தேன். ரெட்மி நோட் டுவெல் ப்ரோங்க, இருபத்தஞ்சாயிரம் அந்த ஃபோனு வாங்கி ஒரு வருஷம் ஆச்சுங்க. அப்புறம் சரி அவனும் காது கேட்காது, ஆள் புதுசாக இருக்கான் அப்படின்ட்டு நானும் சரி பாவம் வயசானவன்ட்டு அட்ரஸை சொல்லலான்ட்டு ஃபோனை வாங்கி பேசிகிட்டு இருந்தேன். அந்த அந்த ஃபோனில் ஸ்பீக்கர் போயிருந்ததுங்க. நானும் தெளிவாக கேட்டிருந்தேன், எனக்கு சரியாக புரியலிங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு வழியாக அதை கேட்டு அந்த அட்ரஸை அவங்ககிட்ட சொன்னேன். அந்த கேப்பில் அவன் ஃபோனை எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் எடுத்தானா இல்லை அவனுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் இந்திக்கார பசங்க இருந்தானே, சின்ன பசங்க, ஒரு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்குங்க. அவன் எடுத்தானான்னு தெரியலிங்க. அப்புறம் நான் அவனுக்கு அட்ரஸ் சொல்லிட்டு நான் எனக்கு பஸ் வந்துருச்சுன்ட்டு நான் பஸ் ஏறிட்டுங்க. பஸ் ஏறிட்டு ஃபோனை பார்த்தா ஃபோன் இல்லைங்க, மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இறங்கி ஓடி போய் மறுபடியும் அவனை பிடிச்செல்லாம் அடிச்செல்லாம் பண்ணியாச்சுங்க. அப்பயும் உண்மையே சொல்லிங்க, யார் எடுத்தாங்கன்னே தெரியலிங்க. இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முன்ன பின்ன தெரியாதவங்க யாராவது வந்து அட்ரஸ் கேட்டால் தயவு செய்து சொல்லிடாதீங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாதுங்க. இந்த ஃபோன் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. அப்புறம் நீங்கள் எங்கே வெளியே போனாலும் சரி, ஃபோனு, குழந்தைங்க, தங்கம், நகை இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபோன் வந்து மேல் பாக்கெட்டில் வைக்காதீங்க, தயவுசெய்து கீழ் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. வெளியே போகிறப்ப சேஃபாக போயிருங்க. அதில் எத்தனை ஃபோட்டோஸு, ஃபைல்ஸு, இன்னும் முக்கியமானது நிறையா இருந்துங்க. எல்லாமே மிஸ் பண்ணிட்டு இன்றைக்கி நான் முழிச்சிட்டு நின்றுருக்குங்க, வேறு வழி தெரியாமல். தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் வெளியே போகிறப்ப உங்கள் பொருளை பத்திரமா வச்சுக்கோங்க, குழந்தைங்கள பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவனே தெரியாதுங்க. நல்லவங்களாட்டமே வந்து பேசுவாங்க, நம்ம பொருளையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நம்ம கடைசியாக கண்டுபிடிக்க முடியாதுங்க. சரிங்களா? இது வந்து நான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்குங்கிறதுக்காக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து பார்த்து சேஃபாக இருங்க. நன்றி.